இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனி பெயர்ச்சி எந்தெந்த ராசிக்கு ஏழரை சனி இருக்க போது?
மகர ராசிக்கு ஏழரை சனி முழுமையாக முடியுது. கும்ப ராசிக்கு ஏழரை சனியில் வந்து பாத சனி அப்படிங்கிற சனி ஆரம்பிக்குது. அதே மாதிரி மீனராசியை பொறுத்தளவுக்கு ஜென்ம சனி அப்படிங்கிற காலம் இருந்துகிட்டு இருக்குது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பயிற்சியில். அதே மாதிரி மேச ராசிக்கு முதல் முதலாக அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பயிற்சியில் வந்து ஏழரை சனி ஆரம்பமாகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி அஷ்டம சனின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா,
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க பிரீத்தி. நம்மளோட ராஜயோகம் டிவியில் உங்களுக்கு சனி பெயர்ச்சி பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. அதில் உங்கள் மனசுக்குள்ளேயும் பல கேள்விகள் இருக்கும். சனி பெயர்ச்சியில் எந்த தெய்வத்தை வழிபடணும், யார் யாரெல்லாம் சேஃபாக இருக்கணும், எந்த ராசிகள் வாகனத்தில் கவனமாக இருக்கணும், இந்த மாதிரி பல சந்தேகங்கள் உங்களுக்குள்ளே இருக்கல. உங்கள் சார்பாக அந்த கேள்விகளெல்லாம் நான் ராஜயோகம் புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள்கிட்ட கேட்க போகிறேன். நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. அதுக்கு முன்னாடி சாரை வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனி பெயர்ச்சி எந்தெந்த ராசிக்கு ஏழரை சனி இருக்க போகுது, எந்தெந்த ராசிக்கு அஷ்டமத்து சனி இருக்க போகுது?
பொதுவாகவே இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மகர ராசிக்கு ஏழரை சனி முழுமையாக முடியுது. கும்ப ராசிக்கு ஏழரை சனியில் வந்து பாத சனி அப்படிங்கிற சனி ஆரம்பிக்குது. அதே மாதிரி மீனராசியை பொறுத்தளவுக்கு ஜென்ம சனி அப்படிங்கிற காலம் இருந்துகிட்டு இருக்குது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சியில். அதே மாதிரி மேச ராசிக்கு முதல் முதலாக அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சியில் வந்து ஏழரை சனி ஆரம்பமாகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி அஷ்டம சனின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சியாகக்கூடிய இந்த சனி பகவான், அதாவது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசிக்கு வந்து அஷ்டம சனியாக அவதாரம் எடுக்குது. வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருது. திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதமே சனி பெயர்ச்சி இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்குது. அந்த வகையில் சிம்ம ராசிக்கு வந்து அஷ்டம சனியாக இருந்துகிட்டு இருக்குது, கும்ப ராசிக்கு பாத சனியாக இருந்துகிட்டு இருக்குது, மீன ராசிக்கு ஜென்ம சனியாக இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி மேச ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு கண்டக சனியாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே சார், இத்தனை சனிகள் சொன்னீங்கன்னா இதுல எந்த சனியில ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும்?
பொதுவாகவே உங்களுடைய சுய ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக இருந்தது அப்படின்னா எந்த சனி பெயர்ச்சியும் உங்களுக்கு வந்து தேவையில்லாத தொல்லைகளை கொடுக்க முடியாது அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா என்னதான் சனி பயிற்சி குரு பயிற்சி இருந்துகிட்டு இருந்தால் கூட இதுவெல்லாம் கோச்சார ரீதியான பயிற்சி மட்டும்தான். ஆனால் உங்களுடைய ஜாதகப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஜாதக ரீதியான கிரக நிலைகள் சாதகமாக இருந்தது அப்படின்னா அந்த ஜாதக ரீதியான கிரக நிலைகள் உங்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மையான விதியாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam டாக்டர் கே ராம் அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம்
குலதெய்வ விருட்சம்.
யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
சார், நம்மளோட குலதெய்வ விருட்சம் எந்த மதத்தினர் வேணா வழிபடலாமா, வாங்கலாமா? அதை பத்தி தெளிவான விளக்கம் கொடுங்க.
பொதுவாகவே வழிபாடு அப்படிங்கிறது, வாழ்க்கை அப்படிங்கிறது இந்து மதத்துக்கு மட்டுமே சொந்தமல்ல அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த வகையில் எந்த மதமாக இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மதமாக இருந்தாலும் அவங்க நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறது. மதங்கள் ரீதியான வகையில் வந்து பார்த்திங்கன்னா கொள்கைகள் மாறுபடும், வழிபாட்டு முறைகள் மாறுபடும், உங்களுக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை முறைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட மாறுபடும். ஆனால் இந்த வாழ்க்கையில் வந்து நல்ல வாழ்க்கையை வாழணுங்கிற எண்ணம் வந்து எல்லா மதத்துக்கும் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. மற்ற மதத்தை சேர்ந்தவர்கள் வாங்கலாமான்னு கேட்டீங்க அப்படின்னா, அதாவது தெய்வ வழிபாடுகளுக்கு மத்தியில், உருவ வழிபாடுகளுக்கு மத்தியில், மந்திர சம்பந்தப்பட்ட உச்சாடனங்களுக்கு மத்தியில் இந்த பஞ்சபூதங்கள் இருக்கு இல்லையா, பிரபஞ்சம் அப்படிங்கிறது வந்து பஞ்சபூதங்களுடைய தத்துவம் உள்ளடக்கி இருந்துட்டு இருக்குது. வழிபாட்டு முறைகளில், வாழ்க்கை முறையில் வந்து பார்த்திங்கன்னா மதங்கள் மாறுபட்டு இருந்துட்டு இருக்கலாம். ஆனால் தன்னுடைய வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் அப்படிங்கிற அந்த மனித சம்பந்தப்பட்ட மனங்கள் ஒன்றுபட்டு தான் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். பொதுவான வழிபாட்டு முறைகள் அப்படிங்கிற விஷயத்தில் மாறுபட்ட கருத்துக்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட பஞ்சபூதம் அப்படிங்கிற தத்துவத்தில் எல்லோரும் எல்லா மதங்களும் ஒரே மாதிரியான கருத்துக்கள் தான் இருந்துகிட்டு இருக்குது. அதனால் தெய்வ சம்பந்தப்பட்ட மந்திரங்கள் அப்படிங்கிறத விட பஞ்சபூதங்களுடைய அஞ்சு பஞ்சபூதங்களுடைய தத்துவத்தை உள்ளடக்கி அஞ்சு பஞ்சபூதங்களுடைய சூட்சுமத்தை உள்ளடக்கி உருவாக்கப்பட்ட இந்த குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது யாராக இருந்தாலும் வாங்கலாம், வழிபடலாம் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இந்த குலதெய்வ விருட்சத்தை வாங்கி நீங்கள் தனிப்பட்ட முறையில் பூஜை பண்ணணும் அல்லது தனிப்பட்ட முறையில் வேறு வகையான விஷயங்களை எடுக்கணுங்கிறது கிடையாது. சாதாரணமாக எல்லா விதமான பூஜைகளால் பூஜிக்கப்பட்டு பஞ்சபூத மந்திரங்களால் உருவாக்கப்பட்ட இந்த குலதெய்வ விருட்சம் உங்களுடைய வீட்டில் இருந்தாலே போதும். நீங்கள் கஷ்டம் வரும் பொழுது கையெடுத்து நமஸ்காரம் பண்ணாலே போதும், உங்களுடைய கஷ்ட காலங்களை துஷ்டமாக்கி அதிர்ஷ்ட காலங்களை உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறது ஆன்மீக உண்மை.
ஓகே சார், ஸோ நம்மளோட குலதெய்வ விருட்சத்தை பற்றி எனக்கு இருந்த சந்தேகம், மக்கள் சார்பாக நான் சில கேள்விகளும் கேட்டிருந்தேன், எல்லாத்துக்கும் தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி.
ஸோ நேர்களே, இன்றைய ராஜயோகம் நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட ராஜயோகம் டிவியில் தினம் தினம் பன்னிரெண்டு ராசிக்கான தின பலன்கள், ஆன்மீக குறிப்புகள், ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாம எந்தெந்த தெய்வத்தை நீங்க தினமும் வழிபடணும், உங்களோட அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண்கள், இந்த மாதிரி பல தகவல்களை தினம் தினம் நம்ம வந்து ராஜயோகம் டிவியில அப்லோட் ஆயிட்டே இருக்கு. ஸோ அதை பத்தினா உடனுக்குடன் தகவல் உங்களுக்கு தெரியணும்னா நீங்க ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணணும். அண்ட் ராஜயோகம் டிவியில வர வீடியோஸை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.